Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம இப்போ சாமந்தி பூ வச்சு எப்படி வித்தியாசமாக ஒரு மாலை மாதிரி கட்டலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நூல் எடுத்து அந்த பேடில் ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. ரெண்டாக சுற்றிட்டு லாஸ்ட்டில் கீழே வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த ரெண்டாக சுற்றினமே அந்த நூலையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு. சுற்றிட்டு ரெண்டு சுற்று சுற்றியாச்சு. அடுத்தது அந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒயிட் கலர் நூல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் நூல் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். என்கிட்ட திக்கான நூல் தான் இருக்குது, நான் இதை எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணுனாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். எடுத்துட்டு அங்கே கீழேயே ஒரு நாட் போட்டுக்கோங்க. தனியாக ஒரு நூல் எடுத்து நாட் போட்டு வச்சுக்கோங்க. அதை தனியாக கட்டிக்கோங்க. அந்த நூலை கட்டிட்டு இப்போ ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றணுமே, அதுக்கு நடுவில் இந்த சாமந்தி பூவை வச்சு நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோமே அந்த மாதிரியே முடிச்சு போட்டு இழுக்கணும். ரொம்ப டைட்டாக இழுக்க வேணாம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த பூவோட சென்டரில் அந்த முடிச்சு வர மாதிரி இழுத்துக்கோங்க. பூவை கரெக்டாக சென்டரில் வைங்க. வச்சுட்டு அப்படியே நார்மலாக நம்ம முடிச்சு போடுவோமே அந்த மாதிரியே போட்டு போட்டு டைட் பண்ணிக்கணும். ரொம்ப டைட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரியே பண்ணிகிட்டே வரலாம். இதை வந்து நான் நிறைய பூவில் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாமி ஃபோட்டோவுக்கு போடுறதுனா ரொம்ப அழகாக இருக்கும், போட்டுக்கலாம். இல்லை அப்படி இல்லை எனக்கு வந்து வாசப்படியில் கட்டுறேன் அப்படின்னாலும் நீங்கள் கட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது வந்து எல்லா எல்லா பூவிலையுமே இதை ட்ரை பண்ணலான்றதுக்காக தான் இந்த கலர் கலராக நான் ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி மூணு கட்டியிருக்கேன் நான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு லென்த்தாக வேணும்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி இதை எடுத்துகிட்டு இன்னொன்று கட்டிக்கலாம். இல்லை அப்படி இல்லை உங்களுக்கு லென்த்தாக வேணும்னா நீங்கள் ஏதாவது ஜன்னல் கம்பியில் கூட இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
பாருங்கள், முடிஞ்சிருச்சு. நீங்கள் வேணால் இதை தலைக்கு கூட வச்சுக்கலாம். ஜடையில் நீட்டாக வச்சிங்கனாலும் அழகாக இருக்கும். இந்த மாலையை கட்டியிருக்கேன் நான். இதுவும் நார்மலாக நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டின மாலை தான். அடுத்தது எல்லோ கலர் சாமந்தி மட்டும் வச்சு ட்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், இது ஆல்ரெடி நான் கட்டியிருக்க பன்னீர் ரோஸும் சாமந்தியும் வச்சு இது எப்படி கட்டுறதுன்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது. இதை நீங்கள் வந்து மல் எல்லோ கலர் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நடுவில் இந்த குங்குமம் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை இதில் முத்து வைக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு பில்லை மாதிரி வாங்கி வைக்கிறது, எப்படி வேணாலும் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் முடிச்சு போட்டுகிட்டே வரணும். நூல் மட்டும் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த ரோஸும் இதில் வைக்கலாம், இந்த மாதிரியும் வச்சு கட்டலாம். இதுவும் அழகாக இருக்கும். பார்த்தீங்களா, இதுதான் அந்த மூணு மாடல். வேணால் இந்த மாதிரி மாலையாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது. Thank you for வாட்சிங். பாய்.